அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனை அப்படியே அழுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா நரிக்குடியிலிருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு முகப்பிலிருந்து நூற்றி ஐம்பது அடி, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடின்னு கூட வச்சுக்கோங்க, இருபது அடி பாதை, பாதையில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. மணல் சாரியான நிலம். நிலத்துக்கு எதிர்ப்புறம் அப்படியே வந்து பஸ் ரூட்டு, தார் ரோடு. அந்த நூற்றம்பது அடி சொன்னேன் இல்லையா பாதை, அந்த பாதையிலேருந்து தார் ரோட்லேருந்து தான் கீழே நூற்றம்பது அடி இறங்கணும். அது மாதிரியான நிலம் இந்த நிலம். இந்த நிலத்துக்கு எதிர்ப்புறமெல்லாம் பார்த்திங்கன்னா தோட்டங்கள் நிறைய இருக்குது, விவசாயங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. நிலத்தில் ஈபி, போரு, சர்வீஸு இது மாதிரி எதுவுமே இல்லை. நிலம் ப்ளைனான நிலம். இந்த பிளைன் இந்த நிலத்துக்கு வந்து ரெக்கார்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே கையெழுத்து. மொத்தம் நாலு சர்வே நம்பரு, ஒரே கையெழுத்து. பட்டா பட்டாலேருந்து பத்திரமா மாற்றி, பத்திரத்துலேருந்து இப்போ கரண்ட்டாக பட்டா மாற்றி ரெக்கார்டு சுத்தமாக வச்சுருக்காங்க. வித் லீகல் சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. இந்த நிலத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சரை லட்ச ரூபா அவங்க செல்லர் வந்து விலையை கோட் பண்ணுறாங்க. ஒரு வேளை ஒரு அஞ்சு அளவோ அஞ்சுக்கோ இந்த நிலமானது முடிகிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. லோ பட்ஜெட்டில் யாராவது தேடுறவங்க அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தேடுறவங்க இந்த நிலத்தை தேர்வு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த நிலத்தை பார்த்துட்டு கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. சைட்டு விசிட்டுக்கு வாங்க. அப்படியே இந்த வீ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம். நன்றி, வணக்கம்.